அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் அறுபத்தி ரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நேற்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன ஒரு சில படங்களை பார்த்தோம். அதோட கண்டினியூஷன் தான் இது. பத்து பதினொன்று தொண்ணூத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அவ்வை சண்முகி. கமலஹாசன், ஜெமினி கணேசன், மீனா, நாசர், நாகேஷ், மணிவண்ணன் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, இசை தேவா, திரைக்கதை டைரக்ஷன் கே எஸ் ரவிக்குமார், கதை கிரேசி மோகன். மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் அப்படிங்கிற இங்கிலீஷ் படத்தோட இன்ஸ்பிரேஷனில் எடுக்கப்பட்ட படம் இது. திரு டி கே சண்முகம் வந்து கமலஹாசன் அவருடைய குரு. அவர் வந்து மேடை நாடகங்கள்லாம் வந்து பெண் வேடமிட்டு நடிக்கக்கூடியவர். அவருக்கு ஒரு சமர்ப்பணமாக தான் கமலஹாசன் வந்து இந்த படத்தை எடுத்தார். அதே போல் இந்த படத்தில் ஜெமினி கணேசன் கேரக்டரில் திரு சிவாஜி கணேசனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு கே எஸ் ரவிக்குமார் ரொம்ப ஆசைப்பட்டார். ஆனால் அது நடக்கலை. அதே போல் கமலஹாசனுக்கு மகளாக கமலஹாசனுடைய சொந்த மகள் அக்ஷராவே நடிக்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. அதுவும் நடக்கலை. காதலா காதலா அப்படிங்கிற பாடல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பாடல் காட்சிக்காக மட்டும் சவுத் ஆப்பிரிக்காவில் போய் அந்த பாடல் காட்சியை எடுத்திருப்பாங்க. அதே போல் இந்த கமலஹாசனுக்கு வந்து அந்த பெண் வேடம் போடுறதுக்கு வந்து அந்த மேக்கப்புக்கு மட்டும் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து அஞ்சு மணி நேரம் ஆகுமா மேக்கப் போடுறதுக்கு. மேக்கப் போட்டால் அந்த மேக்கப் பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரம் தான் இருக்குமா. ஸோ அந்த அஞ்சு மணி நேரம் மேக்கப் போடுறதுங்கிறது இவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அந்த மேக்கப் களையறதுக்குள்ளே நடிக்கணும் அப்படிங்கும்போது இந்த படத்துக்காக கமலஹாசன் வந்து ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு. அதே போல் தேவாவும் கமலஹாசனும் இணைந்த முதல் படம். அதனால் வந்து தேவா வந்து பிஜிஎம்லேயும் சரி மியூசிக்லேயும் சரி தனி கான்சன்ட்ரேஷன் கொடுத்துருப்பாரு. பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் பாடல்கள். ருக்கு ருக்கு ருக்கு, காதலா காதலா, கல்யாணம் கச்சேரி, வேலை வேலை, இப்படி எந்த பாட்டு எடுத்துட்டிங்கனாலும் தேவா ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். ரீ ரெக்கார்டிங்கும் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். கமலஹாசன், மணிவண்ணன், நாகேஷ், ஜெமினி கணேசன், இவர் டெல்லி கணேஷ், இப்படி வந்து இந்த காமெடி சென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு குரூப் எல்லாம் சேர்ந்து நம்ம கிரேசி மோகனோட சேரும்போது ஒரு பெரிய காமெடி ட்ரீட்டே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அந்த காமெடியிலையும் வல்காரிட்டி இருந்ததுனால குடும்பத்தோடு பார்க்கும்போது கொஞ்சம் நெருடலாக இருந்தது. இதை வந்து நான் சொல்லலைங்க, இந்த படத்துக்கு வந்த விமர்சனம் அது. பெஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி கே எம் சரத்குமார் அவர்களுக்கு வந்து தமிழரசோட விருது கிடைச்சது. அதே போல் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு ஆண் அப்படிங்கிற அந்த குழந்தைக்கு வந்து விருது கிடைச்சது. படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். பத்து பதினொன்று தொண்ணூத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் நேதாஜி.
சரத்குமார், லிசாரே, மணிவண்ணன், செந்தில் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, இசை வித்யாசாகர், டைரக்ஷன் மூர்த்தி கிருஷ்ணா. நேதாஜி அப்படிங்கிற படத்துக்கு வந்து சென்சார் போர்டில் வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்க. அதனால நேதாஜி த ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு படத்தோட பேரை மாற்றினாங்க. திரைக்கதையில் வந்து ஒரு கோர்வை இல்லை அப்படிங்கிறதுனால படம் வந்து ஜம்ப் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு வந்து இந்த படத்துக்கு விமர்சனம் வந்ததுனால இந்த படம் வந்து ஒரு ஃபெயிலியர் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மிஸ்டர் ரோமியோ. பிரபுதேவா, மதுபாலா, ஷில்பா ஷெட்டி நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் கிரேசி மோகன், பாடல்கள் வாலி, இசை A R Rahman, direction K S Ravi. பிரபுதேவாவுக்கு வந்து இந்த படத்தில் டபுள் ஆக்ட். காதலன் படத்தோட வெற்றியை தொடர்ந்து பிரபுதேவா புக்கான திரைப்படம் இது. அதனால் இந்த படத்தில் அவருடைய சம்பளம் வந்து அறுபது லட்சம் ரூபாய். ஏற்கனவே சினிஃபீல்டில் வந்து கே எஸ் ரவிக்குமார்னு ஒரு டைரக்டர் இருக்கிறனால இந்த படத்தோட டைரக்டர் கே எஸ் ரவியோட பேரை வந்து டைட்டிலில் வந்து வெறுமனே டைரக்ஷன் ரவின்னு தான் போட்டாங்க. அதுக்கு வந்து அந்த டைரக்டரும் ஒத்துக்கிட்டாரு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் எல்லா பாடல்களுமே ஹிட். ரோமியோ ஆட்டம் போட்டால் சுற்றும் பூமியை சுற்றாது, மெல்லிசையே என் இதயத்தின் மெல்லிசைன்னு எல்லா பாடலுமே ஹிட்டு. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். பாடல்கள்லாம் ஹிட் ஆனாலுமே படம் வந்து ஆவரேஜாக ஓடின ஒரு படம் தான். நைன்டீன் நைன்டி சிக்ஸ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வந்து ஞானப்பழம். பாக்யராஜ், சுகன்யா, கவுண்டமணி, செந்தில், ரேகா நடித்த இந்த படத்திற்கு வசனம், இசை K Bhagyaraj, direction R P Viswam. Pa Vijay அவர்கள் பாடலாசிரியர் இன்ட்ரடியூஸ் ஆன முதல் படம் இது. பாக்யராஜோட வழக்கமான காமெடிகள்லாம் இந்த படத்தில் இருந்தாலுமே படத்தை அவர் டைரக்ட் பண்ணாமல் ஆர்பி விஸ்வம் பண்ணியிருந்தனால ஒரு சரியான கோஆர்டினேஷன் இல்லாமல் இந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்னொரு காரணம் வந்து இந்த படம்லாம் வரும்போது பாக்யராஜ் சாரோட மார்க்கெட்டும் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருந்தது. அதுவும் இந்த படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஒரு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வசந்தம். ரகுமான், நிரோஷா நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, டைரக்ஷன் கீதா கிருஷ்ணன். இந்த படத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. அதாவது இந்த படத்தோட ப்ரொடியூசரும் டைரக்டரும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஏன் அப்படின்னா படத்தில் நடித்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. லவ்லி ஸ்டார் ரகுமான், கவர்ச்சி தாரகை நிரோஷா, கலைவேந்தன் நிழல்கள் ரவி, இந்திய சார்லி சாப்ளின் லூஸ் மோகன், நகைச்சுவை இளவரசி கோவை சரளா, டாப் ஸ்டார் ஜெயகிருஷ்ணன், நகைச்சுவை நாயகன் ரவிமாறன், முத்தமிழ் கவிஞர் முத்துலிங்கம், இசை மாமன்னர் இளையராஜா.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைட்டில். பேமெண்ட் கரெக்டாக கொடு கொடுத்தாரா இல்லையா தெரியல, ஆனால் டைட்டில் எல்லாருக்கும் இளையராஜா வரைக்கும் டைட்டில் கொடுத்துருக்காரு. மற்றபடி இந்த படத்தில் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த படம் எப்போ வந்தது எப்போ போனதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியல. நைன்டி செவன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம். மிகுந்த பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். தமிழுக்கு இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு ஹீரோ, ஒரு பெரிய ஹீரோயின், எல்லா பாடல்களுமே ஹிட்டு. இப்படி நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருந்தும் அந்த படம் வந்து எதிர்பார்த்த வெற்றி பெறலை. அந்த படம் என்ன, அந்த ஹீரோ யார்? பதில் தெரிஞ்சால் கமெண்ட் கொடுங்க, இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.